மக்களை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். Vika fans க்கு முக்கியமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட கலாட்டாவில் வந்து அவார்டு வந்து இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே ஓட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த வாட்டி வந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக டஃப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. நம்ம விகாவுக்கு வந்து நல்லா ஓட் பண்ணி ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட ரிக்வெஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து ஓட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் போன வாட்டி வந்து விஜய் காவேரி பேரை வாங்கினாங்க, பெஸ்ட்டு பேர் அப்படின்னு. இந்த தடவை வந்து இண்டிவிஜுவலாக வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து தனித்தனியாக அவங்க டேலண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து இண்டிவிஜுவலாக வந்து அவார்டு கொடுத்தாங்கன்னா செம்மையாக இருக்கும்ல. அதனால் வந்து எல்லாருமே ஓட் பண்ணுங்க, ஓட் பண்ணி நல்லா ஜெயிக்க வைங்க. ஆனால் நான் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, இவங்கள மாதிரி நிறைய காம்படிஷனில் காம்படிட்டர் இருக்காங்க. அதனால் வந்து நம்மளால் முடிஞ்ச உழைப்பை போடுவோம், நம்ம வந்து ஓட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஓட் பண்ணுங்கள், எல்லாருமே ஓட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து விகாவை வந்து வின் பண்ண வைங்க. விகாவில் இருக்கிற எல்லா, அதாவது மகாநதியில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ஜெயிக்க வைங்க. முக்கியமாக விஜய் காவேரிக்கு வந்து தனித்தனியாக அவார்டு கிடச்சா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பேரா அவார்டு கிடச்சிருக்கு, அதுவும் நல்ல சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் தனித்தனியாக கிடச்சா இதோட நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளோடது. எல்லோரும் ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத நல்லா ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கலாம் நம்மளோட விஜய் காவேரியை. இண்டிவிஜுவலாக வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அந்த பேஜில் போய் பார்த்தோன்னா நமக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ஓட் பண்ணுங்கள் மக்களை, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள்.